தாயி தந்த பொங்கரக உன்னை நினைச்சபடி உண்மை மறந்த தாயே நீதான் மாரியம்மா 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 திருசூலியம்மா நீலியம்மா.
இதுவரை இதுவரை நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார நாடக ரசிக பொதுமக்களுக்கும்.
ஹலோ.
இந்த இரு இரு ஆத்தா போறேன். அங்க ஒரு ஆத்தா வந்துருச்சு. ஆயா
ஆ வாசாமி பொறுமையா வா, பொறுமையா வாசாமி.
வா சாமி வா சாமி, போட்டு கூட்டி வாடா. ஆ போட்டு சேர்த்தாடா நாயனி. ஆ
ஆ வாசாமி வாசாமி வாசாமி. ஆ வா வா வா.
ஆத்தா
ஆ வாசாமி வாசாமி. ஏ பாடு, நீ போய் கூட்டி வாடா பாடு. ஏ நீ போய் கூட்டி வா போ. ஆ ஆ போ சாமி போ சாமி.
அப்படியே செத்துக்க தூக்கிடா. டேய் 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 மூணு பேர் சேர்த்து செத்துக்க தூக்கிடா.
ஆ ரெண்டு வத்தி வச்சு மாட்டு மாட்டு ரெண்டு வத்தியும் போடு தாக்கு. அல்லக்கு
ஆ போடு, அவங்க போடு போடு சாமி. ஐயோ அடி ஐ அடு அடு அடு. காலையில டாமரு, காலையில காலையில டாமரு, காலையில தான் டாமரு.
அடே
பேக்கு பேக்கு சண்டை.
அடா லூசு குடிச்ச முண்டையில அவங்கள அடினா நீங்க அடிச்சு கிடக்குறீங்க.
டேய் பே செந்துக்கா தூக்குங்கடா. டேய் தூக்குடா தூக்குடா.
அடா போடுறா.
பாரு பே தூக்குடா தூக்குடா. அட ரெண்டு ஆம்பளை இருக்காங்க, எதுக்குடா இருக்கிய? தூக்குடா பிள்ளைய. பே
ஐயோ இந்த தெரியுதே போட்டு தக்குறாடா. ஓய் எந்த ஆத்தா இங்க வா ஆத்தா.
ஏய் ஆத்தா எதுக்குடா வந்துச்சு?
அட குஞ்ச குடுங்கடா. அந்த குஞ்சு இல்லாட கோயிலுக்கு போடுறா சேத்தாண்டா.
ஏண்டா கோத்தா ஆத்தா எதுக்குடா வந்துச்சு?
டேய் குஞ்ச கொடுங்கடா.
அடே அட கோ
ஏய்
அண்ணே ஊர்ல நாலு ஆம்பளை ஆளு வாங்க.
இருந்தா வேண்டா குடுப்பேன். டேய் அது ஏன் குஞ்சுடா?
ஓஹோ நீ வாங்கிட்டியப்ப?
ஏய் கோட்டை பிரியாணி கோழி குஞ்செல்லாம்
தூக்குடா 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 பிள்ளைய தூக்குடா
ஆ கூட்டாடா.
விட்டுருக்காங்க.
தூக்குடா தூக்குடா. ஒரு கை பிடிக்கடா.
ஏய் இந்த பேர ரெண்டு பேர் தூக்கி விடுங்கடா.
ஏத்துறா ஏத்துறா ஏத்துறா.
ஐயோ அம்மா
வா வா வா. அடி அடி இவன் அடி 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 அப்படியே கட்டுமுட்டா பண்ணிடுவான். அடி அடி டாமரி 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 போடு எல்லாத்துக்கும். காலிகளுக்கு காலிகளுக்கு அடி அடி அடி
ஆத்தா மழை வளடி இறங்குடி ஆத்தா.
என்ன கோத்தா வந்திருக்கிற போட்டு அடிக்கிறீங்க.
மத்தி கணிக்குது தாமாரி.
டாமரி போடு. ஆத்தா மாரியம்மா அடி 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 நல்லா அடி நல்லா அடி நல்லா அடி அடி போடு ஆத்தா. இவன் போடு இவன போடு. அடி அட அட.
ஏடா இத்தனை பூசா இருந்து ஒரு பொம்பளைய சமாளிக்க முடியலடா.
ஆத்தா ஐயா இந்த
ஏய் பிள்ளை மேல காலத்துக்கு போடாத. டேய் காலத்துக்கு போடுற மாதிரி.
டேய் டேய் டேய், யாருக்குடா இங்க பேய் பிடிச்சிருக்குது?
ஆத்தா ஆத்தா
சாமி சாமி, இந்த பீத்த பையில பூசாரி நினைச்சு நம்பி சாமி இருப்பா
டேய் சாமி பிடிச்சிருக்கு உங்க அம்மால சொல்றேன்.
நான் பூசாரி சண்டையினே போட்டு நொறுக்கி விட்டானுங்கடா.
டேய் டேய், என் கோயிலுக்கு பூசாரி யாருடா?
சாமி இரு சாமி இரு சாமி. இவன் தான் அறக்கோல அலையாண்டி அப்படி நம்பி நாங்க வந்தா நீ நேர்ல வருவேன்னு தெரியாது.
பூசாரியா?
ஐயோ
இவன் தான் பூசாரியா?
அடி பேஜ விருங்கடி பீத்த சிரிக்கலா சாமி.
இவன் தான் பூசாரி.
எங்க பிள்ளை
என்னடா பூசாரி அகோரி மாதிரி ஆயிட்டான் டேய்.
ஐயோ
டேய், ஆத்தா வந்திருக்கிறேன்டா.
நான் தான் அப்படியே பேசாம ஐயோ
நீ தான்டா குடுத்துட்டு வந்த.
ஐயோ
ஐயோ
டேய்
டேய் ஆத்தா குறி சொல்றது கேளுங்கடா.
அப்பா ஐயோ
ஆத்தா
டேய்
டேய் இவன் ஆத்தா கைய பிடிச்ச இவன் என்னடா பைய பிடிக்கிறேன்.
ஐயோ
அடா டேய் எடு விட்ட வேலை.
டேய்
அடா சாமி வேஷம் போட்டுட்டு இருக்கிறப்ப எதடா கட்டி பிடிக்கிற?
டேய் பூசாரி இங்க கேளுடா பூசாரி. டேய் பூசாரி மோர புண்ணாக்க பாரு.
செத்தாண்டா பூசாரி.
டேய் ஒரு கோட்டு ஒரு பிரியாணி கொடுத்தா போயிருப்பலடா நான் பையன்.
உனக்கு ஒரு ஓட்டு பத்தாது, நாலு ஓட்டு வேண்டாம்.
நீ என்னடா செஞ்சவ? என்ன நீ என்ன பண்ண?
தாத்தா தாத்தா
வயநாட்டுக்குள்ள எவ்வளவுடா கூட்டிட்டு போன நீனு?
ஐயோ நான் ஐயோ உதைக்கிறேன். ஐயா
அவ தான்டா வந்திருக்கேன். டேய் டேய்
இப்ப கேடு இப்ப கேடு இப்ப கேடு பாலு கேடு
ஆத்தா
டேய் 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 ஆத்தாட்ட கோடுறா.
கேடு கேடு
பூரா பத்துளி பிடிச்ச முண்டையா இருக்காளுங்களே நம்ம என்ன.
கம் கம்
டேய்
அட டேய் அட டேய் பம்பரவாயா டேய் பம்பரவாயா இருக்காடா.
அடே
ஐயோ
அடி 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 நல்லா.
ஐயா அத்தா அத்தா அத்தாக்கு கோவம் வர வரப்படாது. காலைல ராமேஸ்வரம் கடலை கொட்டி ஒட்டி முக்கி கரைச்சர்றே. கோவப்படாத கோவப்பட. ஐயோ ஐயோ
ஏன்டா மசர புடிச்சவன்?
ஐயோ ஒரு ஐயா ஒரு பக்கம் சாமி ஒரு பக்கம் பிசாசு, நான் யாருக்குடா பஞ்சாயத்து பண்றேன்?
ஏய், என்னடா சொன்ன?
ஓ
வரையிலே எனக்கு குவார்டர் பிரியாணி வாங்கி தரேன் இல்லடா.
நான் தான் வாங்கி கொடுத்தேன், நீ ஓரி என்ன குடிக்க மாட்டேன், நான் என்ன செய்யட்டு?
நல்லா பக்காடி இல்லாம நான் வாங்கித்தாடா.
அப்ப நீ எத்தனை ரவுண்ட்ஸ் குடிச்சியோ யார்?
ஒரு பதினெட்டு நாற்பத்தெட்டு வாங்கித்தாடா. டேய்
ஆத்தா இங்கிட்டு வாடா டேய்.
அட்ரா அட்ரா ஆத்தா அட்ரா அட்ரா பண்ணிடுவோம்.
அடே அடே
வேற ஊர்ல இருக்க பேயெல்லாம் கிளம்பிட்டாடா.
அடே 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 ஐயோ பூசாரியாவது நம்மளை காப்பாத்துவான்னு பார்த்தா பூஜாரி கூட ஓடி போயிட்டானே. டே பூசாரி, வாடா. அடே பூசாரி
அடி அடி டாமரி போடு. ஆ போடு போடு போடு. அவன போடு. ஏய் ஆ ஆ ஏ போடு போடு. அடி அடி போடு அடி போடு அடி போடு அடி போடு. ஆத்தா ஆத்தா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா.
ஐயோ லூசு குடிச்ச
அண்ணே எல்லாரும் ஒரே ஜோரா ஒரு கை தட்டுங்கடா கை தட்டுங்கடா எல்லாம் கை தட்டு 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 கை தட்டு.
ஆத்தா. அது என்னடா நீக்கிறக்கார மாதிரி நிமித்தி வச்சிருக்கிறா. ஆத்தா அட மசுரை விடுத்தா நீங்க போட்டு மீச்சல் போதும் இங்க எரியுது உடம்புல.
ஏய் மூணு மணி முடிச்சிடலாம்.
ரெண்டு லூசு முண்டால
அப்படியே முடிச்சு விட்டுருவேன்.
அந்த திண்ணறத்தை கொட்டி தொலைச்சிட்டே.
டேய், உருளை குட்டி செல்ல குட்டி எங்க
சாமி,
ஏ காளிமுத்தையா
போச்சு?
ஐயோ நாங்களும் பார்க்கணும்.
ஏய் டேய் சரத்து, உருளை குட்டி.
ஆத்தா ஆத்தா
அத்தா மகமாயி,
அடா போடா.
ஐயோ செத்தா.
ஐயோ, இது ஆத்தாவா?
ஆத்தா ஆத்தா
இது ஆத்தாவா கோத்தாவாடா? டே கோத்தா, என்னடா என்னமா பண்ணுது?
ஏ
குஞ்ச கேக்குது.
கோயில் ஆத்தா ஆத்தா அவன் பாவ அப்பாவி பையன், அவனை விடு ஆத்தா. போய்
டேய் குஞ்ச குடுங்கடா.
அதுலதான் ஆத்தா போட்டு மிதிச்சுக்கிட்டு கிடக்குது.
என்ன என்ன வேணும்னு கேளுங்கடா.
இரு இரு ஆத்தா.
அடே என் மசுரை விட சொல்லுங்கடா முதல்ல.
டேய் டேய், ஆத்தா வந்திருக்கிறேன். ஒரு மரியாதை இல்லாம என்னடா பண்றீங்க?
அந்த சாக்குல தொடைய தடவுறாங்கடா.
டேய்
ஆத்தா, இந்த அந்த ரெண்டு பிள்ளை ரெண்டு பேத்துக்கு பேய் குடிச்சிருக்குது ஆத்தா. ஆமா ஆத்தா, அங்க வாரு, அதுதான் மகாமுனி.
புடிச்சிருக்கடா. முடிய எடுத்து முடிச்சு போடுறா.
முடி எடுத்து முடிச்சு போடட்டா? நீ தான் முடி எடுத்து முடிச்சு போட சொல்லியா? அந்த பிள்ளைக்கா?
ஆ போடு போடு.
போடு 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 போடு.
வர சொல்றாங்க, வர சொல்றா.
ஆ நீ வாத்தா வர சொல்லு. வாஷா.
ஏய் நம்மரி புகுதியாயிரு.
ஆ மலை ஏறணும்னா பதினெட்டு நாற்பத்தெட்டு வேணும், எக்ஸோ வேணும், இசட் இல்ல கொண்டு போடா. கத்தி நீ போட்டு ஆட்டுறதுலயே மழை வந்துடும்.
ஏன் இவளு நடிக்க சொன்னா வேணும்.
உன் பொண்டாட்டி அது உன் பொண்டாட்டி இல்ல, அடுத்த பொண்டாட்டிடா.
ஐயோ அடே
டேய் உன் பொண்டாட்டி இங்க இருக்குதுடா.
அப்பா அந்த பிள்ளைய செத்த பிள்ளை.
ஏய், உன் ஜவுரியத்துக்கு சாமி வேஷம் போட சொன்னாங்கன்னு எல்லா மயிரையும் பிடிச்ச ஆட்டாத.
ஏய்
இது எந்த ஊர் பேய்டா?
ஏ நீயே கேளு.
இதே இலங்கை இலங்கை இருந்து வந்திருக்கு.
நீ எந்த ஊர் பேயுமா?
ஆட்ரி
நானா
நீ
மிராலிமலை பேய்ங்க. யாரைய புடிச்சுக்கிட்டு யாரைய புடிச்சுக்கிட்டு?
சாமி இப்படி எல்லாம் கேட்குமா? யாரை புடிச்சுக்கிட்டு ஊ
இருமா,
டேய், எதுக்கு வந்த?
ஊம்புற கொஞ்சம்
மரியாதையா மலை ஏறிடு.
அப்படியே கை தட்ட சொல்லிட்டு முடிச்சிடணும். ராதாகிருஷ்ணன் அப்படிதான் முடிப்பாரு. கை தட்டி உள்ள பாரு.
போயிரு, மரியாதையா உள்ள போயிரு.
ஆத்தா வந்தது வந்த இந்த பக்க மேளத்துக்கு நாலு பேத்துக்கு நாலு இதுதான் சொல்லிட்டு போ.
பேசாம பேசாம அங்க ஒரு கவனிச்சுடு.
இரு இரு, நீ வயிறு இருந்தா ஊழ கவனிச்சுட்ட நீ வாடா. ஆத்தா ஏன் ஓ உத்தர பொறுமையா இரு ஆத்தா. ஆத்தா இரு, அடே இருத்தா.
பக்கமல கரையில
ஐயோ பக்கமா இருக்காரு. இப்ப நாங்களாம் அடி வாங்குற, நீங்க எல்லாம் எதுக்குடா? ஆத்தா அடே வேப்பங்களே ஓடின மறுபடியும் ஓடி ஓடின ஓடின ஓடின.
போய்
ஐயா யாரும் பக்கத்துல இறங்க கூடாது, உட்காருங்கடா. சாமி இந்த நாலு பேரும் இருள் அடிச்ச மாதிரியே இருக்கிறாங்க.
ஏ வாசிடா.
ஏ வாசிக்கிறா, ஏ வாசிக்க, டேய் வாய வாசியா. ஆஹா
எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டு, எல்லாம் கை தட்டு, கை தட்டு, கை தட்டு. அடி ஆச்சிய தின்னி மகன் கை தட்டு.
அல்ல கட்டு
இவன் மட்டும் அமுக்க பாக்குறேன், அமுக்க பாக்குறேன், அமுக்க பாக்குறேன், அமுக்க பாக்குறேன், அமுக்க பாக்குறேன்.
அல்ல கட்டுமா சாமி, அல்ல கட்டுமா கதகை. ஓடு போட்டு உடைச்சு எரி ஆனகதி ஆகட்டும். ஆத்தா ஐயா வேப்பங்களை புடுங்க கூடாது ஐயா.
டேய், வேப்பங்கொலைய கொண்டாங்கடா.
ஐயா வாசிங்கயா, ஆத்தாவுக்கு வாசிக்க குளிரணும்ல ஆத்தா மனசு. வாசிக்கடா.
ஏய் ஏய் ஏய்
அல்ல கட்டுமா சாமி, அல்ல கட்டுமா. அடடா வாசிக்கடா.
வாசிடா, இன்னைக்கு சாமி மலை ஏறாது.
நீங்க வாசிக்கல மழை ஏறாது. அல்ல கட்டுமா சாமி, அல்ல அக்கா தங்க ஏழு பத்தா அலை கேட்டுமா
கை தட்டுறா, கை தட்டுறா, கை தட்டுறா, கை தட்டுறா, கை தட்டுறா.
அலை கேட்டுமா சாமி. ஐ ஐயா பெட்டியை உடைச்சிடாத. ஐயா
வாசிடா உங்க புண்ணாக்கு. வாசிடா.
மாஜிடா உங்க புண்ணாக்கா.
டேய்
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா அக்கா தங்க ஏழு அலை கட்டுமா அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா
அட வாசிட்டா உட்காந்து வாசிக்கிறா, நீ உட்காந்து வாசிக்கிறா. அட உங்களுக்கு நீங்க ஏன் பயப்படுறீங்க?
ஏண்டா புண்ணாக்கு, நீ பூசாரி என்னடா நீ?
பூசாரி தானே அடி வாங்கிட்டு இருக்கிற.
ஏண்டா பூசாரி போ பேய் அடக்குடா.
அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா அக்கா தங்க ஏழு அலை கட்டுமா.
ஆ கட்டும்டா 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 கட்டும்டா.
ஆத்தா ஆத்தா வந்தது வந்த
டேய் டேய், கால்ல விழுடா. வாடா கால்ல விழுடா. உன் கால்ல இல்லடா, என் கால்ல விழுடா.
அதான
ஆத்தா எங்களுக்கு ரொம்ப நாளா புள்ள இல்ல ஆத்தா.
சொல்லுமா, உன் புருஷன் எங்க?
கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சுத்தா.
உன் புருஷன் எங்க இருக்கிற?
என் புருஷன் வெளிநாட்டுல இருக்கான்
வெளிநாட்டுல இருந்தா இங்க எப்படி சிம்ம ஒர்க் ஆகும்? அவனை வெளிநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு அடுத்த வருஷம் உனக்கு புள்ள வரலன்னா என்ன என்னன்னு கேளு.
ஆத்தா. ஆத்தா யாத்தா செல்லுல போற சிமுக்கும் இதுல சொருகிறதுக்கு என்னத்தா இருக்குது?
வாய் வாய், செல்லுல சிம் இருந்தா தாமா போனு கால் போகும், இல்லாட்டி போகாது. இன்கமிங் வராது, அவுட் கோயிங் போகாது.
அப்ப
ஒன்லி
அப்ப ஒண்ணு செய், ராமகுமார்ட்ட இன்கம்மியை கட் பண்ணி அவுட் கோயிங்ல போ சொல்லு.
அது செல்லுபடி ஆகாதுடா. அந்த வண்டி செல்லுபடி ஆகாதுடா. அது பர்மனன்ட்
அது உனக்கு தெரிஞ்சு போய்தான் நீ ஊர் வழியா தெரிய ஆத்தா.
ஆத்தா உனக்கு ஆத்தா அடுத்த வருஷம் உனக்கு பஞ்சனா
சிம்முடா.
டேய் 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 நீ
குட்டி வெட்டுற ஆத்தா. எனக்கு எப்படியாவது புள்ளைய கொடுத்துரு ஆத்தா.
டேய் நீ காமெடின்னு சொல்லிட்டு எல்லாமே நெசமா உண்மையில மைக்கு.
ஆத்தா யாத்தா ஆத்தா ஆத்தா அட நெல்லுத்தா, நீ வேற.
ஏய், உனக்கு புள்ள வர கொடுத்துட்டே போ. சொல்.
என் புருஷன் வெளிநாட்டுல இருந்தா வரமாட்டாத்தா. நீ வேணா நான் வேணா பக்கத்து வீட்டு மாமாவை கரெக்ட் பண்ணிட்டு இருப்பான். யாத்தா
ஏன்
முடிஞ்சா ட்ரை பண்ணு.
விடுங்க, ஆபத்துக்கு பாவம்ல.
அதை நீ கரெக்ட் ஏமா ஏ சாமி, அந்த மாமாவை நீ கரெக்ட் பண்ணி வச்சிருக்கியா?
எந்த மாமாவ? டேய், ஆத்தா கிட்ட பேசுற மாதிரி பேசுற கொக்கா.
பொண்ணாக்குன்னு சொல்லு.
என்ன ஆத்தா ஆகுனா உங்க அக்கா புண்ணாக்கு புண்ணாக்கு.
டேய் டேய், இன்னொரு பிள்ளை எங்கடா புள்ள வர கேட்டு வந்துச்சு.
எங்கடா அந்த பிள்ளை? டேய்
இந்த பிள்ளைய வர சொல்றா.
ஓ முண்டாட்டிய கூட்டி வாடா.
ஓ பொண்டாட்டி இருக்கடா. ஐயோ ஆத்தா அவங்க மாத்தி வரத கேட்டாங்க ஆத்தா, பொண்டாட்டிய மாத்தி விட்டாங்க ஆத்தா அந்த சாக்குல.
பொண்டாட்டியா மாத்திட்டாங்களா? சரி, எவளையாச்சும் வர சொல்றா.
ஆத்தா
ஏய்
இந்த பொரு ஆத்தா அவசரப்படாத
டேய், வர சொல்றா.
ஆத்தா.
இல்லாட்டி ஆத்தா குஞ்ச நசுக்கிடுவேன்டா.
ஆத்தா இதுதான் எங்களுக்கெல்லாம் பொண்டாட்டி.
உங்க எல்லாத்துக்கும் பொண்டாட்டியா?
இந்த இவனுக்கு பொண்டாட்டி. எனக்கு எனக்கு
டேய்
நீ எனக்கு தானடா புருஷன்.
ஐயோ லூசு குடும்பம் ஆகி போச்சே.
ஆத்தா இதுல ஒரு சின்ன குழப்பாத்தா, இந்த தூ இந்த எடுபட்ட பையன் இந்த இந்த சருமத்தை குடுக்கி இந்த வடையை குடுக்கி வெளிநாடு போறேன்னு சொல்லி வப்பாட்டி வச்சுக்கிட்ட ஆத்தா.
என்னமா குழப்பம்? அவன் ஜிம்ம கட் பண்ணி அவன் புருஷனுக்கா?
ஏன் புருஷன் அது? நான் புருஷனுக்கு இப்ப என்ன செய்வேன்?
ஏ ஊர்ல நாலு பேர் வாங்கடா.
கவலைப்படாத, உனக்கு நான் இருக்கேன்.
ஏ ஊர்ல நாலு பேர் வாங்கயா.
போடா மொள, நீ எனக்கு மயம் வேணும்.
ஆத்தா
ஐயே ஆத்தாக்கு தலை தொங்கிருச்சு.
என்னடா?
உனக்கு தலை தேடித்தானே தெர்ற.
ஏய் உங்க தாத்தாவுக்கு மூச்சு வாங்குது.
ஆத்தா எங்களுக்கெல்லாம் கல்யாண காட்சி இருல வர.
டேய் எல்லாரும் பிள்ளையார் வாங்கிட்டு ஓடிருங்க.
முதல்ல
ஆத்தா எங்களுக்கெல்லாம் கல்யாண காட்சி பண்ணி பண்ணி வச்சு அழகு பத்தியே உனக்கு புருஷனா நான் வரட்டுமா?
தள்ளுடா மொள.
ஏய் வேப்பங்குளம் இல்லடா.
ஆத்தா முதல்ல முத பொண்டாட்டி எனக்கு தான் புள்ள தரணும் நீங்க.
புள்ள தரேன்னு சொல்லு.
ஏய் உனக்கு என்ன ஏழு பொண்டாட்டி? என்ன என்ன விட்டுட்டு அவ வேணுமாடா உனக்கு?
சரி ஒன்னே கடிக்கிறேன் ஒன்னே கடிக்கிறேன்.
எனக்கு தான் பொண்ணு.
அடே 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 இருங்க. அடே அடா பொறு ஆத்தா. ஏ நீங்க அவன் அவன் புருஷனை அவன் சேர்த்துக்குங்க தா. இதுக்கு மேல என்னாச்சு? அவன் ஐயோ ஐயோ
ஏ அப்பா அதுவே புருஷன் முன்னாடி அதுவே சேர்த்து நல்லா இருங்களா. மாரியம்மா மாரியம்மா
அட கிறுக்கு முட்டை அடிச்சு விட்டாரா?
மாரியம்மா.
இது சூழியம்மா நீலியம்மா தலை மேல தனிமகுடம் தாயி தந்த பொங்கரக உன்ன நினைச்சபடி உண்மை மறந்த தாயே நீதான் மாரியம்மா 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 திரு சூழியம்மா நீலியம்மா.
இதுவரை இதுவரை நாடகத்தை கண்டுகளித்த ஊர் பொதுமக்களுக்கும் சுற்றுவட்டார நாடக கலை ரசிக பொதுமக்களுக்கும் எங்களது நாடக கலைக்குழு சார்பாக நன்றி.
ஹலோ,
சாமி அப்படியே தூக்குப்பா தூக்கு.
ஏன் ஏன் இந்த சீன் வச்சோம்னா தெய்வத்தை யாரும் நம்ம நேரில் பார்த்துருக்க மாட்டோம். இந்த மாதிரி மனித ரூபத்தில் வந்து ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு இந்த மாதிரி ஒருத்தவங்க வாக்கு பலிக்கும். மனித ரூபத்தில் தெய்வத்தில் தெய்வத்தை யாரும் நம்ம நேரில் பார்த்துருக்கோமா? கிடையாது. இந்த மாதிரி மனித ரூபத்தில் தான் வந்தால் தான் தெய்வத்தை நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி
அதுல ஒரு சின்ன நகைச்சுவா எங்களால பண்ண முடிஞ்சது. எத்தனையோ போலி சாமி இருந்தாலும் தெய்வத்தை நம்பினால் கைவிடப்படாருன்னா எல்லாம் ஒரு தடவை கை தட்டிருங்க பாப்போம் எல்லாரும். நம்ம எத்தனை காலத்துல நம்ம ஊரை சேர்ந்த
நாடகம் முடிஞ்சிருச்சு. தங்கப்பாட்டி மாமா போலாமா? எங்க ஊருக்கா? சரி.
நம்மளது ஊரை சேர்ந்த நாகவல்லி அம்மா ஆத்தவாசல் இந்த கதம்பம் நாடகத்தினை சிரிப்போடும் நகைச்சுவையோடும் இத்துடன் இந்நாடகத்தை உங்கள் மத்தியில் எங்களுக்கு தெரிந்த வகையில் நிறைவு செய்கின்றோம்.
இங்கே
நன்றி, நன்றி, வணக்கம் தெரிவித்துக் கொண்டு
இங்கே நாடக அமைப்பாளர் திரு தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர் தானே மாமா? தென்னிந்திய சங்க உறுப்பினரும் மற்றும் எஸ் எம் காளிமுத்து மதுரையை சேர்ந்த துணைத் தலைவருமான எஸ் எம் காளிமுத்து மாமா அவர்களுக்கு நன்றி இந்த வணக்கம். மீண்டும் மீண்டும் நாடகத்தை அவர்கிட்டே கொடுங்க, எங்களை அழைச்சிட்டு வருவார். சரி, நன்றி இந்த வணக்கம். ஆ.
நாடு செழிக்க வேணும், நல்ல பெய்ய வேணும்,
ஆடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்.
ஊரு செழிக்க
பட்டி பெருக வேணும், பால் பானை பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும். தங்கமே.